ஒரு வழியா பல தோல்விகள், ஹீரோவாக நடித்த படங்கள்லாம் சரியாக போகலை அப்படிங்கிற அந்த இமேஜிலிருந்து ஒரே படத்தின் மூலம் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வெளியே வந்துட்டாரு. மகாராஜா படம் நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன். அது மட்டும் கிடையாது, அந்த படம் அமெரிக்காவில் வந்து திரையிடப்படுகிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சினிமா லெஜண்டுகளை போட்டு காட்டி அவங்களோட அபிப்பிராயத்தை கேட்குற அந்த ஈவெண்ட்டுக்கு விஜய் சேதுபதியும் நித்திலன் சாமிநாதனுமே போயிருக்காங்க. இப்போ இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ஏற்கனவே எடுத்த கொள்கையின்படி நான் இனிமே நண்பர்களுக்காக கெஸ்ட் ரோல் கேமியோல பண்ண மாட்டேன், எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் வில்லனா நடிக்க மாட்டேன், இனிமே என்ன ஹீரோ தான் அப்படின்னு முடிவு எடுத்தாரு. அதே மாதிரி சும்மா வச வச வசன்னு ஏகப்பட்ட படங்களை கமிட் பண்ணிக்கிறது இல்லாமல் தெளிவாக தேர்ந்தெடுத்து படம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு படம் அல்லது ஒரு படம் அதுக்கப்புறம் தான் மற்ற படங்கள்னு ஒன் பை ஒன்னா தேர்ந்தெடுக்கிற பொசிஷனுக்கு தள்ளிட்டாங்க நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை. அது உண்மையாலுமே நல்ல விஷயம் தான். சரி, இப்போ அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் என்ன அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நம்ம vetrimaaran ஓட விடுதலை டூ. ஏன்னா விடுதலை முதல் பாகத்தில் நம்ம சூரி தான் ஹீரோ, ஆனால் இந்த இரண்டாம் பாகத்தில் நம்ம பெருமாள் வாத்தியார் விஜய் சேதுபதி தான் ஹீரோ. ஸோ அவருக்காக தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள திரைக்கதை இருக்காரு நம்ம vetrimaaran விடுதலை டூ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம mysskinஓட அவர் கூட்டணி போட்ட train அப்படிங்கிற படம். ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா எப்படி விஷாலுக்கு ஒரு துப்பறிவாளனோ நரேனுக்கு ஒரு அஞ்சாதேவோ அதே மாதிரி தான் நிச்சயமாக விஜய் சேதுபதிக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக, கிளாஸான வெற்றி படமாக அமையும் அப்படின்னு தான் நம்பப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே mysskin இயக்கத்தில் பிசாசு டூ, இதில் விஜய் சேதுபதி ஹீரோ கிடையாது, ஏற்கனவே நடிச்சு முடிச்சதுதான் அந்த கெஸ்டோல் கேமியோ அப்படிலாம் சொன்னார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அப்போ ஒப்புக்கொண்டது தான். ஸோ அதுவும் பெண்டிங் இருக்குது, அது ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ட்ரெயினுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ் அப்படிங்கிற படம், நம்மளை வச்சு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் அப்படிங்கிற படத்தை இயக்கிய நம்ம ஆறுமுககுமார். ஸோ இது வந்து ஒரு ஜாலியான கலாட்டாவான படம். ஸோ இந்த படம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராம் கோபால் வர்மா டைரக்ஷனில் படம் இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த ஆஸ், விடுதலை டூ, train இதெல்லாமே பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்ச கணக்கு தான். ஏன்னா விடுதலை மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் ஷூட்டிங் இருக்குது, மீதி எல்லா படமும் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கின்றன, ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் புதுசாக நடிக்கிற படம் அப்படின்னா கண்டிப்பாக அது ராம் கோபால் வர்மா படமாக தான் இருக்கும், அல்லது வேறு புதிய படத்தில் வந்து அவர் கமிட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம விரைவில் சொல்கிறோம்.